கொழுக்கட்டைக்கு மேல் மாவு தயாரிக்கிறதுக்கான ஈஸியான டிப்ஸை தான் இங்கே பார்க்க போகிறோம். முதல்ல அடிகனமான பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணீரை கொதிக்க வைங்க. கொதிக்கும் தண்ணீரில் தேவையான உப்பு, நல்லெண்ணெய் சேர்த்து கிளறவும். பிறகு தீயை குறைத்து அதனுடன் அரை கப் அரிசி மாவு சேர்த்து மெதுவாக கலக்கவும். இது சீக்கிரமாக வெந்து மாவாயிடும். அதனால் மாவு எல்லாம் சேர்த்துக்கணும்னு தொடர்ந்து கலக்குங்க. தீயை அணைத்து மாவு எஞ்சி இருக்காமல் பார்த்து கொள்ள நன்றாக மசித்து கொள்ளவும். ஒருவேளை அது நன்றாக வேகவில்லை என்றால் நிறைய பச்சை மாவு இருப்பதைக் கண்டால் சிறிது சூடான நீரை தயாராக வைத்து மாவில் சேர்த்து தொண்ணூறு சதவீதம் சமைக்கும் வரை தொடர்ந்து சமைக்கவும். மேலே சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து தெளித்து மூடி வைக்கவும். கையால் போதுமான அளவு சூடு ஆறியதும் முழுவதுமாக மென்மையாகும் வரை மீண்டும் பிசையவும். மாவை எப்போதும் மூடி வைக்கவும். ஒவ்வொரு முறையும் மாவு உருண்டை மென்மையாக இருக்கும்படி பிசையவும். இந்த கொழுக்கட்டை மாவு மென்மையான பலனை தருகிறது. எந்த ஒரு விரிசலும் இல்லாமல் வருகிறது.